ஜி, மொட்டை அடிக்கிறாங்க தலை.
ம்
சின்ன வயசுல முதல் இடத்துல தலை மொட்டை அடிக்கிறாங்க ஜி.
ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு காது குத்துறாங்க, பெண்கள் வந்து மூக்குத்தி அணிகிறாங்க ஜி.
ம் ம் ம்
இதுக்கு பின்னால் உள்ள ஒரு தத்துவம் என்னது?
அதாவது நம்ம பாடியில் இயற்கையாக இறைவன் வந்து எல்லாமே கரெக்டாக தான் படைச்சிருக்கான். இப்போ 10 மாதம் முழுசாகி பிறக்கிற குழந்தைக்கு முடி வளர்றதையோ அறிவுலையோ வந்து எந்த குறையும் இருக்காது. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கொஞ்சம் அது வித்தியாசப்படும். இது இயற்கையானது ஆக்சுவலாக. ஆனால் பொதுவாக வந்து இருந்தாலும் இந்த 40 நாளில் மொட்டை அடிப்பாங்க. என்னென்னா முதல்ல முளைக்கிற முடி எப்பவுமே ஸ்கேண்டியாக தான் இருக்கும். அப்போ அதை நம்ம கொஞ்சம் வலிச்சு விட்டோம்னா கொஞ்சம் நல்ல முடி முளைக்கும். அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் நம்ம இந்த மூக்குத்தி குத்துவாங்கல்ல, மூக்குத்தி குத்துறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கோபங்களை குறைக்கிறதுக்கு. இப்போ காதில் வந்து தோடு போடுறாங்க கண் பார்வைக்காண்டி. இங்கே வந்து நம்ம கண்ணுடைய பவர் நிறையா இருக்குது. மூக்குத்தி போடுறது நிலத்தோட பவர். குழந்தை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளரணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்னுக்காண்டி இங்கே பயன் போடுறாங்க. இது போராட்டாலுமே குழந்தை நல்லா தான் வளரும். இருந்தாலும் நம்ம குழந்தை வீக்காக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த பக்கத்து ட்ரீட்மெண்ட்டாக தான் பண்ணினாங்க ஆரம்பங்களில். இப்போ என்னவாயிடுச்சுன்னா அது ஃபேஷன் ஆயிடுது. இப்போ பார்க்குறாங்கன்னா நிறைய பெரியவங்க வந்து மொட்டை அடிக்கிற பேரில் மாமன்ட்ட எம்பிட்டு பிடுங்கணுமோ அம்பிட்டு பிடிக்கிறாங்க, அதுக்கு ரூல்ஸ் வைக்கிறாங்க. இப்படி தான். அப்படியெல்லாம் ஒரு முறை கிடையாது. அது முடி வளர்றதுக்கு போடுறத மொட்டை. பெரிய ஆளுக்கு மொட்டை போடுறாங்கன்னாக்கும் வாழ்க்கையில் வாழ்ந்து வாழ்ந்து அகங்காரம் கூடி போயிடும், தலைக்கணம் கூடி போயிடும். முதல்ல அந்த அகங்காரத்தை குறைக்கணும். அப்போ அகங்காரத்தை குறைக்கணும்னா எப்படி? அகங்காரம் வந்து இப்படி தலையில தானே ஏறி நிற்கும். நம்ம தலையில் அகங்காரத்தை குறைக்கணும், அதைத்தான் மொட்டை எடுக்கணும். ஆனால் அதுக்கு பதில் இவங்களே என்ன பண்ணுறாங்க, தலையில் உள்ள முடியை மொட்டை அடிச்சுட்டு நம்ம அகங்காரம் குறைஞ்சிட்ட மாதிரி ஞானம் வந்துட்ட மாதிரி அதில் நாலு சந்தனத்தை பேசி பூச்சிட்டு வந்துடுறாங்க. அது அப்படி இல்லை. விஷயம் என்னன்னா, அதாவது நம்ம தலக்கணத்தை குறைக்கிறக்காண்டி சொல்லப்பட்ட ஒரு எக்ஸாம்பிள் தான் ஒழிய பெரியார்களுக்கு மொட்டை அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை முடி இன்ஃபெக்ஷனாக இருக்குது, ஒழுங்காக எண்ணெய் தேய்க்கலை, பேன் ஈரமாக இருக்குன்னா நம்ம என்ன பண்ண, வலிச்சு விட்டுட்டு புதிய முடியை என்ன பண்ணிக்கலாம், வளர வச்சுக்கலாம். மற்றபடி இயற்கை என்ன சொன்னால், எனக்கு கூட ஒரு ஃப்ரெண்டு இருந்தாப்புல, ஜீவன் ஒரு ஃப்ரெண்டு, அவர் வந்து இதில் குருகுலத்தில் இது பண்ணவர், முடி இவ்வளோ வச்சுருந்தார். இன்னொரு ஃப்ரெண்டு ஜான்னு சொல்லிட்டு அவர் பக்கத்தில் இருந்தார். நீங்கள் இவ்வளோ முடி வளர்த்து வச்சிருக்கீங்களே, இயற்கைக்கு புறம்பா தெரியலையா அப்படின்னு கேட்டார் ஜான்ங்கிறவர். அவருக்கு உடனே பதில் சொன்னார், நான் யாம் இயற்கையோடு இருக்கிறோம், வளர்ந்த முடியை வெட்டலை, நீர் தான் வலித்து விட்டு இருக்கிறீர் அப்படின்னாரு. அப்போ எது இயற்கை? முடியோடு இருக்கிறது இயற்கையா, முடி இல்லாமல் இருக்கிறது இயற்கையா? இது வந்து மனிதனுடைய தேவைக்கு நம்ம அப்படி முடிய வச்சுட்டு வாழ முடியாது. எங்கே போய் மாட்டிக்கிறோம். முகத்தில் இருந்துச்சுனாக்கும் சொரிய சொல்லுவோம், அழுக்குகள் மாட்டோம். அதனால என்ன பண்ணுறோம், சேவிங் பண்ணுறோம். இதில் எல்லாம் வந்து இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது வாழ்க்கையில் வாழ்கிறதுக்காண்டி நம்ம வசதிக்காண்டி ஏற்படுத்த விஷயங்களுடைய. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தாடி வசூல் பண்ணுற வித்தியாசமாக தான் இருக்குது. வித்தியாசம் வித்தியாசம்லாம் பண்ணுறாங்க. தலைமுடி வெட்டுறதே வித்தியாசமாக இருக்குது. உள்ள கோலமே போட்டு வைக்கிறாங்க.
அப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறது? இது வந்து டிசைன், அவ்வளோதான். அவனுக்கு தேவையானதை நம்ம பண்ணிக்கலாம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.